பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றாத விளம்பர அரசை கண்டித்து ஜாக்டோஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை புதுக்கோட்டை செய்தியாளர் தேவராஜ் பழனி வழங்க கேட்கலாம். தேவராஜ் பழனி, இப்ப ஜாக்டோஜியோ போராட்டம் எந்த கட்டத்தில் இருக்கிறது, என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கவங்க?
பூர்ணிமா, புதுக்கோட்டையில் வந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வந்து இப்போ பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. அதாவது இந்த காலவரி இன்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு, உயர்வு கல்வி உயர்கல்விக்கான ஊக்க உய ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்படாமல் இழைக்கப்பட்டு வரும் அநீதியை கலைக்கப்பட வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் வெளியிட்டு வெளியிடப்பட்டுள்ள அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூணை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வந்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று புதுக்கோட்டையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. தேர்தல் வாக்குறுதி காலத்தில் வந்து திமுக அரசு கூறிய எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படாததால் இந்த போராட்டம் வந்து நடைபெற்று வருகிறது. இதுல வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. மேலும் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாவிட்டால் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி தேவராஜ் பழனி.
பெற்று வரும் ஊதியம் பெற்று வரும் சத்துணவு பணியாளர் சத்துணவு பணியாளர் அங்கன்வாடி பணியாளர் அங்கன்வாடி பணியாளர் ஊராட்சி செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் ஊர்ப்புற நூலகர்கள் ஊர்ப்புற நூலகர்கள் துப்புரவு ஊதியத்தில் பணிபுரியும் பணிபுரியும் எம்ஆர்பி செவிலியர்கள் எம்ஆர்பி செவிலியர்கள் சிறப்பு ஆசிரியர்.